Hi viewers, welcome to Time to Tips.
நம்ம இன்றைக்கான வீடியோவில் எதை பற்றி பார்த்து தெரிஞ்சுக்க போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம் அப்படின்னா, சொட்டு நீர் பாசனம் அமைக்க 100% மானியம் வழங்கப்படும் என மாவட்ட ஆட்சியர் அவர்கள் அதிகாரப்பூர்வ அறிவிப்பு வந்து வெளியிட்டிருக்காங்க. ஸோ இந்த அறிவிப்பு மூலிமா எந்தெந்த மாவட்ட விவசாயிகள் வந்து பயன்பெறலாம், இந்த திட்டத்திற்கு விண்ணப்பிக்க எந்த மாதிரியான ஆவணங்கள்லாம் வந்து தேவைப்படும் சொல்லிட்டு முழு விவரங்களையும் நம்ம ஒன் பை ஒன்னாக வந்து பார்த்து தெரிஞ்சுக்கலாம். ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு ஒரு சின்ன ரெக்வஸ்ட், நீங்கள் இதுவரையில் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா கீழே தெரியுற அந்த சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணி மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம ரெகுலராக போஸ்ட் பண்ணக்கூடிய இது மாதிரியான அப்டேட்ஸ் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக கிடைச்சிக்கிட்டே இருக்கும். ஸோ ஃபஸ்ட்டு இந்த அறிவிப்பில் வந்து என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம் அப்படின்னா, இந்த அறிவிப்பு கள்ளக்குறிச்சி மாவட்ட ஆட்சியர் வந்து வெளியிட்டிருக்காங்க. மேலும் மத்திய மாநில அரசுகளின் உதவியுடன் தேசிய வேளாண்மை வளர்ச்சி திட்டத்தின் கீழ் ஒரு துளி அதிக பயிர் திட்டம் தற்போது செயல்படுத்தப்பட்டு வருகிறது அப்படின்னு வந்து குறிப்பிட்டிருக்காங்க. ஸோ மேலும் இந்த திட்டத்தின் கீழ் சிறு குறு விவசாயிகளுக்கு 100% மானியத்திலும் இதர விவசாயிகளுக்கு 75% மானியத்திலும் சொட்டு நீர் பாசனம் அமைக்க தற்போது நிதியுதவி வழங்கப்பட்டு வருகிறது அப்படின்னு வந்து குறிப்பிட்டிருக்காங்க. இந்த திட்டத்தின் கீழ் இதுவரை கள்ளக்குறிச்சி மாவட்டத்திற்கு ரூபாய் 26.57 கோடி நிதி இலக்கு தற்போது பெறப்பட்டுள்ளது அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. மேலும் அதில் 19.47 கோடி ரூபாய் செலவு செய்யப்பட்டுள்ளதாக வந்து தெரிவிச்சிருக்காங்க. வாய்க்கால் மூலம் நீர் பாசனம் செய்வதனை முழுமையாக தவிர்த்து அரசு அளிக்கும் மானிய உதவியுடன் சொட்டு நீர் பாசனம் அமைப்பு மூலம் நீர் அளிக்க அனைத்து விவசாயிகளுக்கும் தற்போது வேண்டுகோள் விடுக்கப்பட்டுள்ளது அப்படின்னு வந்து குறிப்பிட்டிருக்காங்க. ஸோ எல்லாருமே வந்து இந்த சொட்டு நீர் பாசனத்தை வந்து பயன்படுத்துங்க அப்படின்னு வந்து அதிகாரப்பூர்வமாக அறிவிச்சிருக்காங்க. மேலும் சொட்டு நீர் பாசனம் அமைக்க தேவைப்படும் ஆவணங்கள்லாம் என்னென்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம் அப்படின்னா, சிட்டா, நில வரைபடம், அடங்கல், ஆதார் அட்டை நகல், ரேஷன் அட்டை நகல், வங்கி கணக்கு புத்தகத்தின் நகல், சிறு குறு விவசாயிக்கான சான்று போன்ற ஆவணங்கள் வந்து தேவைப்படும் சொல்லியிருக்காங்க. மேலும் எக்ஸ்ட்ராவாக வந்து பார்த்தோம் அப்படின்னா, மண் மற்றும் நீர் பரிசோதனை அறிக்கை உள்ளிட்ட ஆவணங்களுடன் தங்கள் பகுதி வேளாண்மை அலுவலகத்தின் விவசாயிகள் நேரடியாக தொடர்பு கொண்டு பயன்பெறுமாறு கள்ளக்குறிச்சி மாவட்ட ஆட்சித்தலைவர் சர்வன்குமார் அவர்கள் தனது செய்திக்குறிப்பில் அதிகாரப்பூர்வ அறிவிப்பினை வெளியிட்டுள்ளார் அப்படின்னு வந்து குறிப்பிட்டிருக்காங்க. ஸோ கள்ளக்குறிச்சி மாவட்டத்தை சேர்ந்த விவசாயிகள் யாரேனும் இருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த சொட்டு நீர் பாசனம் தேவைப்படுதுன்னா கண்டிப்பாக வந்து விண்ணப்பித்து பயன்பெறலாம் அப்படின்னு வந்து குறிப்பிட்டிருக்காங்க. ஸோ இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தது அப்படின்னா மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணி அவங்களுக்கு வந்து உடனே தெரியப்படுத்துங்க. மேலும் இது போன்ற விவசாயம் சார்ந்த தகவலை நீங்கள் உடனுக்குடனே தெரிந்து கொள்ள நம்மளோட சேனலில் இணைந்திருங்கள். Thanks for வாட்சிங் the video. Bye.